வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச வருகிறேன். தீபாவளி அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம்? முன்னாடிலாம் பட்சணம் தயாரிப்போம் வீட்டில், இப்போ கடையில் வாங்கிடுறோம், இல்லாட்டினா ஆர்டர் கொடுத்துட்றோம். சரி, அடுத்தாப்புல என்ன பண்ணுறோம்? ட்ரெஸ்ஸு. நான் என்னுடைய டீன் பருவத்திலலாம் தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ட்ரெஸ் வாங்கி தைய கடையில் கொடுத்து, அப்புறம் அந்த தைய கடையவே சுற்றி சுற்றி வருவோம், தைச்சிட்டாரா, தொங்கிட்டு இருக்கா, தைச்சிட்டாரா, கடையில் தொங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி. இப்போ அப்படிலாம் இல்லை. இப்போ நம்ம வந்து அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து தைச்சி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்துட்டு அதில் பட்டன் இல்லையா, லூஸாக இருக்கா, டைட்டாக இருக்காங்கிறதையே தீபாவளி அன்றைக்கி போட்டுக்கும் போது தான் நம்ம பார்ப்போம். இப்போல்லாம் நம்ம போட்டு பார்த்துட்டு தான் ட்ரெஸ்ஸே வாங்குகிறோம். அதை அந்த சட்டையை எத்தனை பேர் போட்டு பார்த்துருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. ஆஹா, ரெண்டு பேர் போட்டு பார்த்துறாங்கன்னு தோச்சா வைக்கிறானுங்க, கிடையாது. எத்தனையோ பேர் போடுறானுங்க. அதில் நமக்கு போட்டதில் பிடிச்சிருது, மனசுக்கு பிடிச்சிருது, உடம்புக்கு பிடிச்சிருது, வாங்கிக்கிறோம். அதெல்லாம் விடு. தீபாவளிக்கு பட்சணம் இப்போ நம்ம வீட்டில் தயாரிக்கிறது இல்லை. தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு அது மாதிரி யாருமே போடாத ஒரு துணியை வாங்குறோமானாக்கா கிடையாது. தீபாவளி அன்னைக்கு தான் அதை போடுறோமானாக்கா கிடையாது. கடைக்கு போய் வாங்கி போட்டு பார்த்து சரியாக இருக்கான்லாம் பார்த்துட்டு செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வரணும். தீபாவளிக்கு எண்ணெய் குளியல் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக எண்ணெய் குளியல் செய்யணும். அதை நம்ம செய்கிறோமானாக்கா அதுவும் இப்போ குறைஞ்சிட்டு வருது. எனக்கு ஆயில் பாத்தெல்லாம் ஒத்துக்காதுங்க அப்படின்னு சொல்கிறவங்கலாம் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு உடல் சூடு சம்மந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு காரணமே எண்ணெய் குளியல்ங்கிற விலகத்து வில அதிலேருந்து நம்ம விலகிட்டோம். நான் கேட்கறதுக்கு உங்கள் மனசாட்சியை தொட்டு பதில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் வாரா வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்களா? ரெண்டாவது, உங்கள் வீட்டில் சீயக்காய் பவுடர் இருக்கா? சிக சிகைக்காய் சிகைக்காய் பவுடர் இருக்கா? அரப்புத்தூள் இருக்கா? அரப்புத்தூளை பயன்படுத்தி குளிக்கும் போதும் சீயக்காய் தூளை பயன்படுத்தும் போதும் நமக்கு பேன் பொடுகுன்னு இவ்வளவு பிரச்சனை இல்லை. ஆனால் பேன் இருக்கா, பொடுகு இருக்கா, டேண்ட்ரூஃபு அது இதுன்னு இன்னைக்கு நூற்றுக்கணக்கான ஷாம்புங்க. ஒரு ஷாம்பு பேன் எடுக்கிறது, ஒரு ஷாம்பு பொடுகு எடுக்கிறதுக்கு, ஒரு ஷாம்பு சாஃப்டாக இருக்கிறதுக்கு, ஒரு ஷாம்பு பளபளன்னு ஆக்கிறதுக்கு, ஒரு ஷாம்பு அப்படியே காற்றுல அப்படியே ஜிப்புன்னு பறக்கிறதுக்குன்னு இன்னைக்கு கலர் கலராக விதவிதமான முறையில் ஷாம்புக்களை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். சரி, கோபம் எனக்கு, அதனால் இதெல்லாம் நான் பேசுகிறேன். பண்டிகை, அதனால் சந்தோஷமாக ஏதாவது பேசுவோம். தீபாவளிங்கிறது நரகாசுரன் இறந்து அவன் வந்து என்னுடைய நாளை தீபாவளியாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது ஒரு புராணத்தில் சொல்லப்பட்ட ஒரு கதை. யார் செத்ததையாவது நம்ம கொண்டாடணும்னாக்கா நம்மளை போல ஒரு குரூரமானவர்கள் யாருமே கிடையாது இல்லை இல்லையா? ஆட்டோ சங்கரை தூக்கிலிடப்பட்ட சமயத்தில் கூட ஐயோ பாவம் நல்லவனாவே இருந்து தொலைஞ்சிருக்கலாம், ஏன் தான் இப்படி பண்ணிட்டானோ அப்படின்னு தான் நம்ம வருத்தப்போம். கோட்சேவுக்கு தண்டனை கொடுக்கும்போது அப்படிதானுங்க. இன்னைக்கு இருக்கிற கோட்சே சம்பந்தப்பட்ட இயக்கங்கள் இன்னும் இருக்கு, நூறு ஆண்டு கொண்டாடிட்டு இருக்கு. அவங்கெல்லாம் காந்தியை கொன்னது தப்பு தான் இன்னமும் சொல்லாம தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதை விட்டு தள்ளுங்க, அரசியலுக்கு ஏன் போயிட்டு.
தீபாவளிங்கிறது ஒரு குதூகலமான ஒரு பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாட்டமான மனநிலையில இருக்கணுங்கிறது முக்கியம். அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. குபேர அவனுக்கு என்னப்பா குபேர யோகம் கிடைச்சிருச்சு, அவனுக்கு என்னப்பா காசு சும்மா குபேர மாதிரி கொட்டுதுப்பா, அவனுக்கு மட்டும்தான்ப்பா குபேரன் காசை கொட்டுறான் அப்படின்னு தான் சொல்றோம்ல. உங்களுக்கு ஒரு விஷயம், அப்படி குபேரன் குபேர அந்தஸ்து பெற்ற நாள் தீபாவளி தான். குபேரன் அவன் குபேரனா ஆனது தீபாவளி நாள்ல தான். அப்ப ஒருத்தன் குபேரனா மாறுறதுக்கு உண்டான ஒரு நாளாக ஒரு திதியாக அந்த தீப ஒளி திருநாள்னு இருக்குதுன்னாக்க நாம குசேலர்களாகவே இருந்துருவோமா என்ன? நாமும் குபேரனாக ஆகலாம் தானே. அந்த கடவுள் நமக்கும் செவி சாய்க்கும் தானே, நம்ம கோரிக்கையை கேட்கும் தானே, நமக்கும் நல்லது நடக்கும் தானே, நம்ம குடும்பத்தையும் வாழ வைக்கும் தானே. அப்ப என்ன செய்யணும்? பூஜை செய்யணும், வழிபாடு செய்யணும், பிரே பண்ணணும், கெஞ்சணும் கெஞ்சணும். அம்மா தாயேன்னு ஒருத்தன் யாசகன் கேட்க யாசகம் கேட்கறான், அவனுக்கு ஒரு பத்து ரூபாயை போட்டு டீயையே குடிப்பான்னு நம்ம சொல்றோம்ல. நாம பத்து ரூபாய் இருக்கு அவன்கிட்ட கொடுத்துட்றோம். நம்மளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தேவை, நம்ம கடவுள்கிட்ட கேட்குறோம். கடவுள்கிட்ட கேட்டால் ஆயிரம் ரூபாய் தருவார். நம்மள்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா நம்ம ஒருத்தனுக்கு பத்து ரூபா கொடுக்கலாம். கிவ் அண்ட் டேக் தான். எங்கிருந்தோ நமக்கு கிடைக்கும், நாம எங்கிருந்தோ யாருக்கோ கொடுக்கணும். இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவமே. அதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவமே அதுதான். நான் ஒரு கருவறையிலிருந்து உருவாகி வந்திருக்கிறேன். என்னுடைய மனைவி ஒரு கருவறையிலிருந்து உருவாகி வந்திருக்கிறாள். எங்கள் மூலமாக என் மனைவியின் கருவறையிலிருந்து இந்த பூமிக்கு ஒரு குழந்தை வரும். இதுதான் இதுதான் வாழ்க்கை சக்கரம்ங்கிறது இதுதான். ஆக நான் யாருக்கிட்ட இருந்தோ வாங்குவேன், நான் யாருக்கோ கொடுப்பேன். அப்படி நாம் யாருக்கு யாரிடமிருந்தோ வாங்குகிற இடம் எது? தெய்வம் தான். தெய்வத்துக்கிட்ட சரணடையணும், தெய்வத்தை வேண்ட வேண்டும். யார்கிட்ட வேண்டணும்? அப்பா குபேரா, உன்னைத்தான் வேண்டுற. நீ வந்து உனக்கு குபேரையும் குடைக்கிறதுக்கு கடவுள் அருள்பாலிச்சிருக்காங்களே, உனக்கு காசெல்லாம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுதே, அந்த திருப்பதி பெருமாளுக்கே நீ தான் கடன் கொடுக்குறியப்பா, எங்களுக்கும் கொஞ்சம் கருணை காட்டுப்பா. என்ன கடனா? எத்தனை பைசா வட்டி? செருப்பால் அடிங்க. வட்டிக்கு விடுறவங்களை செருப்பால் அடிங்க. வட்டிக்கு விடக்கூடாதுன்னு எல்லா இஸ்லாத்து உட்பட, இஸ்லாத்து தாங்க நான் எல்லாத்துக்குமே உதாரணம் சொல்லுவேன். நீங்க தயவு செஞ்சு என்னடா விபூதி பட்டையெல்லாம் போட்டுட்டு இஸ்லாத்தை பத்தி பேசுறேன்லாம் நினைக்காதீங்க. இஸ்லாத்துல தாங்க மார்க்கம்னு சொல்றது, மற்றதெல்லாம் மதம்னு சொல்லுது. இஸ்லாம் மார்க்கம். மார்க்கம்னா என்ன? வழி, பாதை. அதுதான் இஸ்லாத்துல இருக்கிற மிக முக்கியமான விஷயம். இந்த பாதையில போங்கடா அப்படின்னு சொல்லுது இஸ்லாத். அந்த பாதையில என்ன தெரியுங்களா? வட்டிக்கு விடக்கூடாதுன்னு சொல்லுது இஸ்லாத்.
வட்டிக்கு விடாதீங்க, மகா பாவம் அப்படின்னு சொல்லுது. நீ சம்பாதிச்சிருக்கிறதுல நம்ம நம்ம என்ன பண்றோம், பெருமாளே நம்ம கடை வச்சிருக்கிறோம், ஒரு தொழிற்கூடம் ஒன்று வச்சிருக்கோம்னாக்கா நமக்கு பின்னாடி அப்படியே லைட்டு கீட்லாம் போட்டு அப்படியே வெங்கடாஜலபதி படத்தை வச்சிடுறோம். நம்ம நான் வருஷம் வருஷம் திருப்பதிக்கு போயிடுவோம் சார், குடும்பத்தோட போய் நானும் என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் மொட்டை போட்டுக்குவோம் சார். இந்த குடும்ப இந்த வருமானம் இருக்குல்ல சார், அதில் ஒரு சதவீதத்தை வந்து பெருமாளுக்கு பார்ட்னராக வச்சு நான் கொடுத்துறேன் சார். நீ பெருமாளுக்கு பார்ட்னராக வைக்காதடா, உன் ஊர்ல ஒரு நூறு பேர் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கான்ல, அவனை பார்ட்னராக வச்சு கொடுறா, அவனை பார்ட்னரை வச்சு கொடு. முருக பக்தர் அப்படின்னாலே நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வரக்கூடியவர் யார் தெரியுங்களா? சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர். அந்த சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் தான் தேவர் பிலிம்ஸ் அப்படிங்கிற பேர்ல எம்ஜிஆரை வைத்து ஏகப்பட்ட படங்கள் எடுத்தவர். அவர் கோயம்புத்தூர் பக்கத்துல வாழ்ந்தவர். காசுக்கு அவரும் கஷ்டப்பட்டவர். அப்ப நான் இங்கே நான் இருக்க மாட்டேன், நான் சென்னைக்கு போய் படம் எடுக்க போறேன் அப்படின்னு நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்றாரு. ஏய் பணம் என்னடா பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க சின்னப்பாட்ட, சின்னப்பா தேவர்கிட்ட. என்ன செய்யறதுன்னு தெரியலடா அப்படின்னா, டே இருடா சாயந்தரம் வரேன்டா அப்படின்றாங்க. ஒருத்தர் சாயந்தரம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாரு, ஒருத்தர் சாயந்தரம் வந்து நூறுரூவா கொடுக்குறாரு, ஒருத்தர் முந்நூறுரூவா கொடுக்குறாரு. இப்படி ஒரு ஏழு எட்டு பத்துன்னு வச்சுக்கோமா, பத்து நண்பர்கள் கொடுத்த காசை எடுத்துக்கொண்டு சென்னை பட்டணத்துக்கு வந்து இறங்கி டி நகர்ல ஆபீஸை போட்டு தேவர் பிலிம்ஸுங்கிற ஒரு கம்பெனியை தொடங்கி தாய்க்கு பின் தாய்க்கு பின்தாரம், தாய் சொல்லி தட்டாதே, நீதிக்கு பின் பாசம், தாய் தாய் மகளுக்கு கட்டி ஏகப்பட்ட படங்க, வேட்டைக்காரன் ஏகப்பட்ட படம் எம்ஜிஆர் வச்சே வரிசையா எடுக்கிறார். அப்படி எடுத்தப்ப அவர் பணம் வருது இல்லை, அந்த பணத்தை லாபம், அந்த லாபத்தில் ரைட், இது நம்ம தேவர் பிலிம்ஸ்காரங்களுக்கு உண்டான சம்பளம், இது என்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி காட்டினது அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற மருதமலை முருகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு மருதமலை முருகனுக்கு இது இல்லாதவங்களுக்கு இது அப்படின்னு ஒரு தொகையை ஒதுக்குறாரு. அந்த தொகை அந்த பத்து பேர் பணம் கொடுத்தாங்கல்ல, அந்த பத்து பேர் முந்நூறுரூவா முந்நூறுரூவா ஐநூறுரூவான்னு கொடுத்தாங்கல்ல, டேய் நீ முந்நூறுரூவா கொடுத்தீங்களா, இந்தாடா முந்நூறுரூவான்னு அந்த ஆள் கொடுக்கல, நீ ஐநூறுரூவா கொடுத்தீங்களா இந்த ஐநூறுரூவா அப்படின்னு கொடுத்துடல. எழுதப்படாத சட்டமாக மனசுல வச்சுக்கிட்டு, எழுதப்படாத விதியாக மனசில் வைத்துக்கொண்டு அவர்களையெல்லாம் ஒரு பார்ட்னரை போலவே சாகிற வரைக்கும் நினைச்சார் தேவர். அதனால எல்லாருக்கும் அந்த ஏய் இந்த படம் எடுத்துட்டா ஒரு லாபம் கிடைச்சிது, இந்தாங்க இந்தாங்கன்னு தன்னுடைய நண்பர்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் கொடுத்தவருங்க சின்னப்பா தேவர். எதுக்கு சொல்றேன்னா, நீதி அப்படின்னு சொல்றோம்ல, அதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறது மட்டுமா நினைக்கிறீங்க? கிடையாதுங்க. அது எழுதி வைத்தவனுடைய பார்வையில இருக்கிற நீதி வேற, நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கும்போது கிடைக்கிற நமக்கு சொல்லப்படுகிற நீதி இருக்குல்ல, நம்ம உணர்ந்து கொள்கிற நீதி, அதெல்லாம் அந்த பட்டியலில் சேர்த்துக்கிட்டே வரும்.
பொய் சொல்லாத அப்படின்னு நீதி இருக்கும். பொய் சொல்றவனுக்கு துணையா இருக்காத அப்படின்னு நம்மள்ட்ட இருந்து ஒரு நீதி கிடைக்கும். இது மாதிரிலாம் இருக்குங்க. இப்ப குபேரனுக்கு நாம வருவோம். காசு முக்கியம் இல்லை. காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது, வாச கதவ ராசலட்சுமி தட்டுகிற நேரம் இது. இங்க காசை வந்து கதவு தட்டுமா? காசை வந்து நமக்கு யாராவது கொடுப்பாங்களா? கூரையை பிச்சுக்கிட்டு காசு கிடைக்குமா அப்படின்ட்டுலாம் நமக்கு ஆசைகள் இருக்கு. அந்த ஆசைகளுக்கு நாம ஒன்று உழைக்கணும், ரெண்டாவது உண்மையாக உழைக்கணும், மூணாவது நாம் உழைக்கிற உழைப்பு கஷ்டப்பட்டு அப்படியே மாடிப்படியெல்லாம் ஏறி மாடியெல்லாம் ஏறி ஓட்டை பிரிச்சுக்கிட்டு கொள்ளையடிக்கிறதுக்காக கஷ்டப்படக்கூடாது. நல்லதுக்காக கஷ்டப்படும், நல்ல செயலுக்காக கஷ்டப்படும். இந்த குபேரனை நீங்க நல்லவர்களாக இருந்தால் நீங்க kubera poojai செய்யுங்க. நீங்க நாசம் பண்றவங்களா இருந்தீங்கனாக்க, திருட்டுத்தனம் பண்றவங்களா இருந்தீங்கனாக்க, முள்ளமாரித்தனம் பண்றதா இருந்தாக்க குபேரன்ட்ட போவாதீங்க. குபேரன் உங்களுக்கெல்லாம் செவி சாய்க்கவே மாட்டார். அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு விரட்டி விட்டுருவார். நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள் அப்படின்னு டிஎம்எஸ் ஐயா கண்ணதாசன் ஐயாவோட பாட்டை பாடியிருப்பார். அதனால நாம நம்மளை கேட்டுக்கணும், நாம நல்லவனா? ஆமா நல்லவன். குபேரன்ட்ட போய் நின்னா பொட்டேர்னு அடிப்பாரா இல்ல அருள் புரிவாரா? கண்டிப்பா நான் நல்லவன் தான், கெட்டவன் கிடையாது, அருள் புரிவார். ரைட்டு. இப்போ நீங்க குபேரன்ட்ட போறோம். குபேரன்ட்ட போய் பூஜை செய்வதற்கு உண்டான நாள் தான் தீப ஒளி திருநாள். தீப ஒளி திருநாள்ல நீங்கள் குபேரனுக்கு பூஜை செய்யுங்கள். குபேரன் கோயிலுக்கெல்லாம் போகாதீங்க. குபேரன் கோயில்லாம் இங்கே தா தா வண்டலூர்கிட்டலாம் வச்சுக்கிட்டு காசு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. குபேரன் ஆயிட்டாருங்க. நீங்கள் உள்ள நுழைஞ்சிங்கனாக்கா அதுக்கு ஒரு காசு, பத்தடியில் குபேரரை பார்க்கறதுக்கு அதுக்கு ஒரு காசு, அஞ்சடியில் பார்க்கறதுக்கு அதுக்கு ஒரு காசு, பக்கத்தில் ஒரு மூணு அடியில் நின்று பார்க்கறதுக்கு அதுக்கு ஒரு காசு, வெளியில் வந்தீங்க இது வேணுமா உங்களுக்கு நெத்திக்கு, அதுக்கு ஒரு காசு, பச்சை கலரில் பொட்டு வேணுமா அதுக்கு ஒரு காசு, பச்சை கலரில் கயிறு வேணுமா அதுக்கு ஒரு காசு. எல்லாம் குபேரன் ஆயிட்டான் அந்த கோயில்காரன். அந்த வண்டலூர் மாதிரி இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்த குபேரன் கோயிலுக்கு தயவு செஞ்சு போயிடாது. காசு சம்பாதிக்கிறதுன்னு கட்டப்பட்ட கோயில், கருணையோட எல்லாருக்கும் அருள் கிடைக்கணும்னு கட்டப்பட்ட கோயில் கிடையாது. குபேரனை கோயிலுக்கெல்லாம் போய் கும்பிட வேணாம். எங்கே கும்பிடலாம்? உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே கும்பிடுங்க. குபேரன் படமே இல்லையாங்க, படமே தேவையில்லைங்க. எங்கள் எங்கள் அப்பா அம்மாவுடைய படம் எனக்கு இருக்கு, எங்கள் தாத்தா பாட்டியோட படம் வந்து எங்கள் அப்பா அம்மாட்ட கிடையாதுங்க.
அப்போல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதும் கிடையாது, ஃபோட்டோ எடுத்தால் ஆயுசு போயிரும்னு இருந்தாங்க. ஆனால் எங்கள் தாத்தாவை எங்கள் பாட்டியை எங்கள் அப்பாவும் அம்மாவும் வணங்காமல் இருந்துட்டாங்களா சொல்லுங்க? வணங்கிக்கிட்டே இருந்தாங்க, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, கொண்டாடிட்டே இருந்தாங்க, பாராட்டிகிட்டே இருந்தாங்க, புகழ்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால குபேரனை குபேரன் படம் வைத்துத்தான் வணங்கணுங்கிறது இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் உட்கார்ந்துக்கிட்டு குபேரனை பிரார்த்தனை செய்யுங்கள். குபேர யோகத்தை வழங்க வேண்டும் என்று கேளுங்கள். பெருமாள் அருட்கடாட்சம் செய்வார். குபேரன்ட்டே கடன் வாங்கியிருக்காருன்னு சொன்னாலும் கூட அதெல்லாம் ஒரு கடன் கணக்கு தாங்க. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை கணக்கு தெளிவாக வேண்டுமெனில் குபேரனை மனதார பூஜை செய்யுங்கள். உனக்கு கிடைத்திருக்கிற யோகம் எனக்கு கிடைக்கணும். அப்படியா வேலைக்கு சேர்ந்துட்டீங்களா? எங்க வேலைக்கு? அப்படியா? யோ யோ எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா வாங்கி கொடுமாப்ல அப்படின்னு என் நண்பன் கேட்பான்ல. அது மாதிரி குபேரனை உங்க ஃப்ரெண்ட் ஆக்கிருங்க, உங்க நண்பன் ஆக்கிருங்க. குபேரா குபேரா நீ மட்டும் குபேரனா இருந்தா போதுமா? இதோ நான் உனக்கு பூ போடுறேன், இதோ உனக்கு சக்கரை பொங்கல், இதோ உனக்கு கேசரி நைவேத்தியம். இந்த சக்கரை பொங்கலை நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், அஞ்சு பேருக்கு தரேன். இந்த கேசரியை நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், அஞ்சு பேருக்கு தரேன். அதே போல பதினோரு ரூபா பதினோரு ரூபா தீபாவளி அன்னைக்கு இதை செய்யுங்க. பதினோரு ரூபா பதினோரு ரூபா பதினோரு ரூபா, பத்து ரூபா ஒன்று, ஒரு ரூபா ஒன்று, பத்து ரூபா ஒன்று, ஒரு ரூபா ஒன்று, பதினோரு பத்து பதினோரு ரூபா வச்சிருங்க. பதினோரு ரூபா பதினோரு ரூபா பதினோரு ரூபான்னு பதினோரு பதினோரு ரூபா வச்சிருங்க. குபேரன் படம் இருக்கோ இல்லையோ, அங்கே கேசரியோ அல்லது அல்வாவோ அல்லது பாயசமோ ஏதோ ஒன்று அங்கே வச்சிருங்க. வச்சுட்டு மனசார வேண்டிக்கங்க. அந்த பதினோரு ரூபாயை பதினோரு பேருக்கு தானமாக கொடுங்கள். தானம் செய்யறது புண்ணியம்னு தான் எல்லா எங்க எங்கேயாவது யாருக்கும் தானம் செய்யாதீங்க, எவனுக்கும் சோறு போடாதீங்க, நீங்க மட்டும் நல்லா தின்னு கொழுத்து இருங்கன்னு எவனா சொல்லியிருக்கானப்பா? எந்த மதமாவது சொல்லியிருக்கா? கிடையவே கிடையாது. மதத்தை பின்பற்றுகிறேன், விபூதி இட்டுக்கிறோம், குங்குமம் வச்சுக்கிறோம், சந்தனம் வச்சுக்கிறோம், இந்த மாலையெல்லாம் போட்டுக்கிறோம், பூணூல்லாம் போட்டுக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், பட்ட பட்டையா இந்த கையிலெல்லாம் போட்டுக்கிறோம். ஆனால் மதம் சொல்வதையோ மார்க்கங்கள் சொல்வதையோ நாம கேட்குறோமா? நம்ம ஆன்றோர்கள் சொன்னதையோ ஞானிகள் சொன்னதையோ சித்தர் பெருமக்கள் சொன்னதையோ முனிவர்கள் சொன்னதையோ ஏன் நம்ம பெத்த அப்பா ஆத்தா சொன்னதையோ நம்ம கேட்குறோமா? ஸோ தானம் செய்யுங்கள். எல்லா மதத்திலையும் தானம் தான் முக்கியமாக குறிப்பிட குறிப்பிடப்பட்டிருக்கு. தீபாவளி திருநாள் குபேரனுக்கு யோகம் கிடைத்த நாள். குபேரனுக்கு யோகம் கிடைத்த நாளில் குபேரனை வணங்கி பதினோரு பேருக்கு தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாம போய் நம்ம வீட்டில் இருக்கிற பட்சணத்தெல்லாம் கொண்டு போய் நாலு வீடு தள்ளி இருக்கிற ஒரு ஆச்சி வீட்டில் கொண்டு போய் கொடுப்போம். ஒரு செட்டியார் வீட்டு ஆச்சி வீட்டில் கொடுப்போம், இல்லைனாக்கா ஒரு நாடார் வீட்டு அண்ணாச்சிட்ட கொடுப்போம், இல்லாட்டினா வேற ஒருத்தங்கிட்ட கொடுப்போம். அவங்கள நம்ம அத்தை அத்தைன்னு சித்தப்பா சித்தப்பான்னு மாமா மாமான்னு நம்ம கொண்டாடிட்டு இருப்போம். ஜாதி பாகுபாடெல்லாம் இல்லாமல் ஒரு தட்டில் வச்சு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்த உடனே என்ன செய்வோம் தெரியுமா? அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம்.
ஆசீர்வாதம் வாங்கின உடனே சும்மா விட்டுருவாங்களா? அவங்க எடுத்து துண்ணூறு பூசுவாங்க. துண்ணூறு பூசிட்டா சும்மா விட்டுருவாங்களா? இந்தாடா அப்படின்னு ஒரு அஞ்சு ரூபா கொடுப்பாங்க. நான்லாம் காலையில் தீபாவளிக்கு காலையில் எந்திரிச்ச உடனே அப்போல்லாம் எனக்கு எங்கள் அக்காவுக்கும் போட்டியே வரும், நான் தான் போய் கொடுப்பேன், நான் தான் போய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் போய் கொடுத்தாதான் ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு எனக்கு வரும். அப்படிலாம் வந்தாதான் எங்கள் அம்மாட்டையும் கொஞ்சம் காசு வாங்கிட்டு, எங்கள் அப்பாட்டையும் கொஞ்சம் காசு வாங்கிட்டு, எங்கள் அக்காட்டையும் டேய் நீ எனக்கு பெரியபடி நான் உன்கிட்ட நமஸ்காரம் பண்ணுறேன் காசு கொடுன்னு எங்கள் அக்காட்டையும் காசு வாங்கிட்டு நான் அடுத்தாப்புல வந்திருக்கிற தீபாவளி ரிலீஸ் படங்களெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த காசை வச்சுக்கணும். அப்போ எப்படி கொடுக்குறாங்க பாருங்க. அதுதான் தானம், அதுதான். அதனால தீபாவளி திருநாளில் பதினோரு பேருக்கு பதினோரு ரூபாய்கள் பதினோரு ரூபாய்கள்னு கொடுங்க, அதுவே புண்ணியம். அதே போல இனிப்பை பத்து பேருக்கு வழங்குங்க. முடிஞ்சா யாருக்காவது தீபாவளி என்னப்பா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டியா சும்மா கேளுங்க. உங்களுக்கு தெரியும்ல, உங்களுடைய நட்பு வட்டத்தில் உங்களுடைய உறவு வட்டத்தில் யாரெல்லாம் ட்ரெஸ்ஸு வாங்க முடியாத நிலைமையில இருப்பாங்க, யாரெல்லாம் இந்த தீபாவளி வந்துருச்சே அப்படின்னு பதட்டத்தோட ஏன்டா தீபாவளி வருது அப்படின்ற கவலையோடு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சும்மா பேசு, என்னடா பசங்களுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டியா இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ போட்டு தீபாவளி பட்டாசு கிட்டாசு வாங்கி கொடுத்து அவங்கள அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்துங்க. அதை விட புண்ணியம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. கங்கா ஜலம் கங்கா தீர்த்தம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறோமே தீபாவளிக்கு. அப்படி கங்கா தீர்த்தத்தில் நீராடினால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதை நாலு பேருக்கு இப்படி தர்மமாக செஞ்சீங்கன்னா தானமாக செஞ்சீங்கன்னா குபேர சம்பத்து கிடைக்கும், கடவுளுடைய அருளும் கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், கங்கா நதி புண்ணிய நதியினுடைய புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். குபேர பூஜையை இப்படியாக செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்க வீட்டில் பணம் தங்கும். மகாலட்சுமி ஐஸ்வர்யங்களோட குடியிருப்பார். நமஸ்காரம்.